விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலையை வாங்கி வச்சு வீட்டில் சாமி கும்பிடுவோம் இல்லையா? அந்த விநாயகர் சிலையை வாங்குவதுக்கு நல்ல நேரம் எது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ரெண்டு இருபத்தஞ்சி மணிக்கே சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது. ஆனால் நம்ம விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். அப்போ அதுக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் சாயந்தர நேரம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்காலில் போய் விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை எங்களுக்கு நேரம் கிடைக்கல, நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு லேட்டாக வருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆறு முப்பதுலேருந்து எட்டரை வரையிலும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் போய் விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். விநாயகர் சிலை அப்படிங்கிறதே விநாயகரே வீட்டுக்கு வர்ற மாதிரி. ஸோ அவரை நல்ல நேரத்தில் வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த ரெண்டு நல்ல நேரங்களில் ஒன்று மாலையில் ஆறு நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சே முக்கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்காலுக்கு வாங்கிடுங்க. அப்படி முடியாதவங்க ஆறரைலேருந்து எட்டரை மணிக்கு வாங்கிடுங்க. இல்லை எங்களுக்கு நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் சிலை வாங்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலையில் ஒம்பது டு பத்து மணிக்குள்ளே வாங்கிக்கோங்க. அந்த நேரத்துலேயே நீங்கள் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வச்ச உடனே கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்கிறதுக்கும் இது ரொம்ப நல்ல நேரம். ஸோ சாமி கும்பிட்றதுக்கும் சாமி சிலை வாங்குறதுக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஒம்பது டு பத்தேகால் ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம்.